السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. لقد نصركم الله في بدر وأنتم أذلة. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே வாழ்விலே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நம் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தினம். இன்று இத்தனை கோடி முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம் ரமலான் பதினேழு.
குஃபார்களால் கொடுமைகளை சகிக்க முடியாமல் முஸ்லிம்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்னாலும் குஃபார்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மக்கத்து குஃபார்கள் எப்படியாவது முஸ்லிம்களை நாம் அழித்து ஒழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்களிடத்தில் போர் தொடுத்து அவர்கள் அனைவரையும் நாம் அழித்து விட வேண்டும் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு ஆயிரம் நபர்கள் குஃபார்கள் முஸ்லிம்களை எதிர்த்து சண்டையிட வருகிறார்கள். ஆனால் அப்பொழுது மொத்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையே முன்னூத்தி பதிமூன்று நபர்கள் மட்டும்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை எப்படி பக்குவப்படுத்தி வைத்திருந்தார்கள் என்பதற்கு உதாரணமும் இதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த முன்னூற்றி பதிமூன்று நபர்களும் இவ்வளவு பெரிய படையை எதிர்த்து நாம் சண்டையிடப் போகின்றோம், நம் கையில் வாகனங்கள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, எப்படி சண்டையிடுவது என்றெல்லாம் சிந்திக்கவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் அதை நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்வோம் என்று அந்த முன்னூற்றி பதிமூன்று நபர்களும் தயாரானார்கள் என்று சொன்னால் நாயகம் எப்படி சஹாபாக்களை பக்குவப்படுத்தி வைத்திருந்தார்கள். இந்த குஃபார்கள் முஸ்லிம்களை மூன்று நபர்கள் சேர்ந்து ஒரு நபர்களை ஒரு நபரை கொன்றால் கூட நாம் அனைவரையும் முடித்து விடலாம் என்று இரவு முழுக்க குடித்து ஆட்டமாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் முஸ்லிம்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க அல்லாஹ்விடத்தில் சஜிதாவிலே அழுது இறைஞ்சுகிறார்கள். யா அல்லாஹ், இந்த சிறு கூட்டம், இந்த சிறு கூட்டத்தை நான் உனக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டேன். இவர்களை மாத்திரம் நாளை போரிலே குஃபார்கள் அழித்து விட்டார்கள் என்று சொன்னால் பிறகு அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு நபரும் உலகத்திலே மிஞ்ச மாட்டார்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கெஞ்சி துஆ கேட்கிறார்கள். இரவு முழுக்க கேட்கிறார்கள். ஆயுதங்களே இல்லாத, போர் வாகனங்களும் இல்லாத முஸ்லிம்கள் வெறும் எழுபது ஒட்டகம், இரண்டே இரண்டு குதிரைகள், உடைந்த வாள்களும் மரக்கிளைகளையும் ஆயுதங்களாக வைத்து நிற்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு புறம், மற்றொரு புறத்தில் குஃபார்கள் எழுநூறு ஒட்டகங்கள், நூறு குதிரைகள், அனைவரிடத்திலும் ஆயுதங்கள், கேடயங்கள் எல்லாம் மிகுந்து மிக பெரும் படையாக திரண்டு நிற்கிறார்கள்.
அவர்கள் முஸ்லிம்கள் எப்படி அல்லாஹுவின் மீதும் ரசூலின் மீதும் முழுமையாக கட்டுப்பட்டு அவர்களை நம்பி இந்த போர்க்களத்தில் வந்தார்களோ, அல்லாஹு தாலா அவர்களுடைய ஈமானை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவனுடைய புறத்திலிருந்து உதவியை இறக்கி வைக்கின்றான். உலக வரலாற்றிலே எந்த ஒரு போரையும் இப்படி ஒரு போரை பார்க்க முடியாது. காரணம், படைகள் சின்னதாக இருந்தாலும் ஆயுதங்கள் இல்லாமல் சண்டையிடக்கூடிய எந்த ஒரு படையும் உலகத்தில் கிடையாது. ஆனால் அந்த ரசூலினுடைய படை, அந்த பத்ர் சஹாபாக்களிடத்தில் ஆயுதங்களே இல்லை, எப்படி சண்டையிடுவது? ஆனால் அவர்கள் அதை யோசிக்கவில்லை. நாயகத்தினுடைய சொல்லுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு, முஸ்லிம்களுடைய வளர்ச்சிக்காக மட்டும் மட்டும் கட்டுப்பட்டு அந்த பத்ர்களத்தில் வந்து நின்றார்கள். அல்லாஹு தாலா அவனுடைய உதவியை இறக்கின்றான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான் அல்லவா, லகது நஸரக்குமுல்லாஹு பி பத்ரி வ அன்தும் அதில்லா. மிகவும் சொற்ப நபர்களாக பலகீனர்களாக இருக்கக்கூடிய அந்த பத்ரிலே நாம் திட்டமாக நாம் உதவி செய்தோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். அதற்கு பின்னால் சொல்லுவான், மலக்குமார்களை நாம் மூவாயிரத்தை அனுப்பினோம், ஐயாயிரத்தை அனுப்பினோம் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே வரிசையாக பேசுவான். இப்படியாக பத்ர்களம் போர் ஆரம்பிக்கின்றது. அந்த குஃபார்களால் அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவ்வளவு சிறிய படை தம்மை மிகைக்கும் என்று எழுபது நபர்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த கொல்லப்பட்டதில் மிக குறிப்பான விஷயம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது மிக அதிகமான துன்பங்களை சகித்த சகித்தார்கள். அந்த துன்பங்களை எல்லாம் கொடுத்து வந்த அந்த குறைஷி தலைவர்கள் சொல்லப்படுகிறது, முக்கியமான இருபத்தி நான்கு தலைவர்கள் அந்த பத்ரிலே கொல்லப்படுகிறார்கள். அதிலும் அந்த கொடுமைகளை நிகழ்த்துவதில் பெயர் போன அபூஜஹல், உத்துபா, ஷைபா, வலீது போன்ற மிக கொடியவர்கள் எல்லாம் அல்லாஹு தாலா அந்த பத்ர்களத்திலே வைத்து அளித்தான். அது மட்டுமல்ல, எழுபது நபர்களை முஸ்லிம்கள் கைதிகளாக பிடிக்கிறார்கள். இப்படியாக அல்லாஹு தாலா ஒரு மகத்தான மிக பெரும் வெற்றியை அல்லாஹு தாலா பத்ர்களத்திலே முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது சூரா ரஹ்மான் இறங்குகிறது.
நாயகம் தன்னுடைய தோழரிடத்திலே கேட்பார்கள், யார் இந்த சூறாவை காபாவிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய குஃபார்களுக்கு மத்தியில், குறைஷி தலைவர்களுக்கு மத்தியில் இதை ஓதி காட்டு காட்டுகிறீர்கள் என்று கேட்பார்கள். அப்பொழுது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் நான் என்று எழுந்து நிற்பார்கள். அவர்களுடைய தோற்றமும் மிகவும் பரிதாபமானதாக இருக்கும். அவர்கள் மிகவும் ஆள் ஒல்லியாக இருக்கக்கூடியவர்கள், குட்டையாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் அடி தாங்க மாட்டார்கள் என்பதற்காக நாயகம் மீண்டும் மீண்டும் கேட்பார்கள். அப்பொழுதும் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு மாத்திரம்தான் எந்திரிப்பார்கள். பிறகு அவர்களே சென்று காபாவிற்கு சென்று சூரா ரஹ்மானை அந்த குஃபார்களுக்கு முன்னால் ஓதுவார்கள். அபூ ஜஹல் அவர்களை ஓங்கி ஒரு அறை விடுவான். அவர்களுடைய காதிலிருந்து இரத்தம் வழிந்து வரும். உடலெல்லாம் இரத்தம். நாயகத்திடத்தில் அந்த தோற்றத்தில் வந்து நிற்பார்கள். நாயகம் கண் கலங்கி அழுது விடுவார்கள். அப்பொழுது வானவ தலைவர், வானவ கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நாயகத்திற்கு முன்னால் தோற்றம் அளித்து சிரித்த வண்ணம் வருவார்கள். நாயகம் கேட்பார்கள், என்னுடைய தோழர் என்னுடைய தோழர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டிருக்க நீங்கள் எதற்காக சிரிக்கிறீர்கள் என்று சொல்ல, அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த பதிலும் சொல்ல மாட்டார்கள். பிறகு காலங்கள் உருண்டு பத்ரு காலத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த படைகள் எல்லாம் திரண்டு நிற்கும் பொழுது, எதிரெதிராக நிற்கும் பொழுது, எனது பக்கத்தில் இரண்டு புறத்திலும் இரண்டு வாலிபர்கள் நின்றார்கள். ஒன்று முஆது, இன்னொன்று முஅவ்விது. அந்த இரண்டு வாலிபர்களும் தமக்குள் பேசிக் கொண்டார்கள். இருவரும் அன்சாரிகள், இருவரும் அபூஜஹலை பார்த்ததே கிடையாது. அவர்கள் கேட்கிறார்கள், யார் அந்த அபூஜஹல்? எங்களுடைய நாயகத்தை எப்பொழுதுமே திட்டிக் கொண்டே இருக்கின்றார், எப்பொழுதுமே நோவினை செய்து கொண்டே இருக்கிறார் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அந்த அபூஜஹல் யாரு? இன்னைக்கு நாங்களா அவனான்னு சொல்லிட்டு ஒரு பா ஒரு போடு போடு பாத்தரணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வாலிபர்களை பார்த்து சிரித்துக் கொண்டே அந்த அபூஜஹல் அந்த படைக்கு முன்னால் நோட்டமிடும் பொழுது அந்த அபூஜஹலை காட்டிக் கொடுக்கிறார்கள். அந்த இருவரும் சிறுத்தையை போல பாய்ந்து சென்று ஒருவர் குதிரையை வெட்ட, மற்றவர் அவர்களை குற்றுயிராக தாக்கிவிட்டு வந்து விடுகின்றார்கள். போர் முடியக்கூடிய தருவாயிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி அந்த அபூஜஹல் எங்கன்னு போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்கையிலேயே பலகீனமானவர்கள். அவர்கள் சென்று பார்க்கிறார்கள், அபூஜஹல் குற்றுயிராக கிடக்கின்றான். அவர்களுடைய நெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டு அவர்களை கொலை செய்து அந்த தலையை தூக்க முடியாமல் அந்த காதிலே கயிறை கட்டி இழுத்து வருகிறார்கள். அப்பொழுது வானவத் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு தோற்றமளித்து முன்னால் சிரித்ததற்குண்டான காரணத்தை விளக்கிறார்கள். காதிற்கு பகரமாக எந்த காதிலே அடித்தானோ அந்த காதுக்கு பகரமாக தலையோடு வந்திருக்கின்றார் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு என்று வானவத் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இப்படியாக அல்லாஹு தஆலா மிக கொடியவர்களை பழிவாங்கி இந்த இஸ்லாத்தை இந்த உலகத்திலே நிலைநிறுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா பத்ரிலே ஒரு மகத்தான வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். இன்று பல கோடி முஸ்லிம்கள் வாழ்வதற்கு மிக முக்கியமான வேறுகளாக இருந்த அந்த முன்னூத்தி பதிமூன்று சபா சஹாபாக்கள் அன்று அனுபவித்த சோதனைக்கெல்லாம் அல்லாஹு தாலா மிக ஒரு உன்னதமான பரிகாரத்தை அந்த பத்ர் களத்திலே அல்லாஹு தாலா கொடுத்தான். இந்த பத்ரிலே நமக்கு ஏற்படக்கூடிய பாடம் என்னவென்றால், அல்லாஹு தாலாவிற்கு ஆள் பலம் முக்கியமல்ல, ஆயுத பலங்கள் முக்கியமல்ல. நாம் அவனின் மீது முழுமையான ஈமானோடு, முழுமையான யகீனோடு, முழுமையான தவக்கலோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியை காட்டினார்களோ அதை அப்படியே நாம் எடுத்து நடந்தோம் என்று சொன்னால், அந்த சஹாபாக்களுக்கு எப்படி கண்மூடித்தனமாக அவர்கள் ரசூலை பின்பற்றினார்களோ அதை போன்று பின்பற்றி வெற்றி கிடைத்ததோ அதை போன்று அல்லாஹு தஆலா நமக்கும் வெற்றியை தருவான். இன்று இத்தனை கோடி முஸ்லிம்கள் நாம் இருந்தும் கூட நம்மை பற்றி உண்டான பயம் அந்த குஃபார்களுக்கு மத்தியில், எதிரிக்கு எதிரிகளுக்கு மத்தியில் துளி அளவு கூட இல்லை. அன்று சஹாபாக்கள் சொற்ப நபர்கள் இருந்தார்கள். வெறும் முப்பதாயிரம் நபர்கள் மூன்று லட்சம் படைக்கு எதிராக சண்டையிட்டார்கள். அந்த படை படை தலைவர் உட்பட அனைவரும் கதிகலங்கி நின்றார்கள். காரணம் அவர்களுடைய ஈமான். அல்லாஹு தஆலா அவர்களை பார்த்தாலே பயத்தை போட்டான். அதை போன்ற ஈமானையும் அதை போன்ற ஒரு உன்னதமான இஸ்லாத்தையும் பின்பற்றி நாம் நடப்பதற்குண்டான மிக முக்கியமான மிக முக்கியமாக அந்த பத்ரு சஹாபாக்களினுடைய பெயர்களை அதிகமாக மொழிந்து அவர்களுடைய பரக்கத்தை பெற்ற நன்மக்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.